நவராத்திரி பெருவிழா 200க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தக பேனாக்கள் வழங்கப்பட்டன. திருப்பத்தூர் மாவட்டம் ஆசிரியர் நகர் பகுதியில் அமைந்துள்ள விநாயகர் ஆலயத்தில் நவராத்திரி திருவிழா கொண்டாடப்பட்டது. நவராத்திரி கொலு பொம்மைகள் வைக்கப்பட்டு நாள்தோறும் பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தப்பட்டு வருகின்றன. இப்பகுதியில் பெண்கள் வேண்டுதலின் பெயரில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. பெண்களுக்கு மஞ்சள் இடுதல் போன்ற விசேஷ வழிபாடுகளும் செய்யப்பட்டன. பல்வேறு பெண்கள் கை குழந்தைகளுடன் வேண்டுதலின் பெயரில் கலந்து கொண்டனர். நவராத்திரி பெருவிழாவை முன்னிட்டு இப்பகுதியில் உள்ள 200க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனாக்கள் பூஜைகள் செய்யப்பட்டு பள்ளி மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும் என சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பொருட்கள் மாணவர்களுக்கு பயன்படுத்தும் உபகரண பொருட்கள் வழங்கப்பட்டது. ஆலயத்தைச் சுற்றியுள்ள பொதுமக்கள் மற்றும் பெண்கள், பள்ளி குழந்தைகள் என நாள்தோறும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டு வருகின்றன. கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.